Praise the Lord. திருப்பாடல்கள் 119 இறை வார்த்தை 73. உம் கைகளே என்னை உருவாக்கின, என்னை வடிவமைத்தன. உம் கட்டளைகளை நான் கற்றுக்கொள்ள எனக்கு மெய்யுணர்வு தாரும். ஆம் அன்பு இறைவா, பாவங்களெல்லாம் போக்கினீர், நோய்களெல்லாம் நீக்கினீர். உடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி கிறிஸ்துவுக்குள் நாங்கள் வாழ எங்களை பெயர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். காலை பொழுதும் நோக்கி ஜெபிக்க அழைத்தமைக்காக கூட நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இன்று வார்த்தைக்காய் கூட உமக்கு நன்றி அப்பா. உம் கைகளை என்னை உருவாக்கின, என்னை வடிவமைத்தன. உம் கட்டளைகளை நான் கற்றுக்கொள்ள எனக்கு மெய்யுணர்வு தாரும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய கையினால் தான் நம்ம உருவாக்கணும். ஆண்டவர் அவர் கையினாலே நம்மை உருவாக்கினார், படைத்து வடிவமைத்திருக்கிறார். எல்லாமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவர் ஆய்ந்து அறிந்து நம்மை உருவாக்கி இருக்கிறார். ஆனால் உம்முடைய கட்டளைகளை நான் கற்றுக்கொள்ள எனக்கு மெய்யுணர்வு தாரும். உருவாக்கின ஆண்டவருடைய கட்டளைகளை நாம் அறிந்து கொள்ள நமக்கு ஞானத்தை நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கணும். மெய் உணர்வு தாங்க, அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை, மெய் உணர்வை எங்களுக்கு தர வேண்டுமாய் இந்த நாளில் கூட நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரிடத்துல கேட்போம், ஒவ்வொரு நாளும் கேட்போம். அன்று ஆண்டவர் சாலமோனிடத்துல கேட்டார், உனக்கு பொண்ணு வேணுமா, பொருள் வேணுமா, என்ன வேணும் கேட்டோன்னே அவர் எதை கேட்டார் பாருங்களேன். உம்மை அறிந்து கொண்டு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கார். அப்போ ஞானமாய் அவர் செயல்பட்டிருக்கார். நாமும் சாலமோனை போல ஞானமுள்ள பிள்ளைகளாக ஆண்டவரிடத்துல ஞானத்தை கேட்போம். அப்போ அந்த அவர் ஞானத்தை கொடுத்த உடனே கேட்காத செல்வமும் பொருளும் புகழும் அவருக்கு தானாவே கிடைத்தது. அதுபோல நம்மளும் ஆண்டவரை பற்றிய அறிவை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரிடத்துல கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். அப்போ ஆண்டவர் இருக்காருன்ற பயம் நம்ம உள்ளத்தில் இருக்கும்போது தான் நிச்சயமாக நம்ம ஞானமுள்ள பிள்ளைகளாக செயல்பட முடியும். இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் நாம் கேட்டு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, சாலமோனுக்கு கொடுத்த ஞானத்தை எங்களுக்கு இந்த நாளில் தாங்க ஆண்டவரே. நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவை கொடுங்க ஆண்டவரே. தெளிவான சிந்தனை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் தரப்பதற்காய் நன்றி அப்பா. இன்று பிறந்தநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறோப்பா. திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் ஆண்டவரே, சண்டை சச்சரவுகள், போர் முழக்கங்கள் எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே அப்பா வெடிகுண்டன் போட்டு தாக்குறாங்க தகப்பனே. அதனால் ஆண்டவரே எத்தனையோ அப்பாவி மக்கள், சிறு பிள்ளைகள் கூட ஆண்டவரே மரித்து போகிறாங்க தகப்பனே. அப்பா அவர்களுக்கு ஞானத்தை கொடுங்க. இதெல்லாம் செய்கிறோமே, இது கடவுளுக்கு பிரியமானது இல்லைன்னு அந்த உணர்ந்துதலை, அந்த தூண்டுதலை, அந்த போரில் செயல்படுகிற ஒவ்வொரு வீரர்களுக்கு நீங்கள் கொடுத்த அந்த போரை நிறுத்தி அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.